அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் இருபது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை, பூரம் நட்சத்திரம். இனி இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பகை ஒன்று உறவாகும். ஒரு சிலருக்கு நெடுநாள் பகை இன்று தீர்ந்து ஒரு சுமூக சூழ்நிலை ஏற்படும். நல்ல நாள். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்பத்தில் உள்ள சிறுவர்களுக்கு ஏற்படுகின்ற ஒரு சில சங்கடங்கள் உங்கள் அமைதியை கெடுக்கும் நாளாக காட்டுகிறது. கவனம். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வரப்பு உயர மன்னன் உயர்வதைப் போல் உங்கள் வீட்டு பிள்ளைகள் உயர்வால் உங்கள் நிலை உயரும் இன்று. ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களது நெடுநாள் விருப்பம் இன்று நிறைவேறும். லட்சிய ஆசை என்று கூட சொல்லலாம். அது போன்ற ஒரு ஆசை இன்று உங்களுக்கு நிறைவேறும். மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கிடைக்கும் எல்லாவற்றிலும் ஏனோ முழு திருப்தி ஏற்படவில்லை. எது கிடைத்தாலும் அதனால் திருப்தி குறைவுதான் தெரிகிறதே ஒழிய முழு திருப்தி இல்லை இன்று. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு சீரிய முயற்சி இன்று உங்கள் முயற்சி. வெற்றி பெற்றால் ராஜா, வெற்றி பெறாது போனால் அடிமட்டம். ஆனால் வெற்றி பெறுகின்றீர்கள். அப்படி என்றால் இன்று நீங்கள் ராஜா ஆவீர்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் பேச்சை எப்பொழுதுமே தட்டாத உங்களுக்கு இளைய உறவு, அது தம்பியாகவும் இருக்கலாம் அல்லது வேலை செய்யும் ஆட்களாகவும் இருக்கலாம். இன்று என்ன ஆயிற்று என்று தெரியவில்லை, உங்களை சற்றே எதிர்க்கிறான். ஆரம்பத்திலேயே கவனிக்க வேண்டிய விஷயம் இது, கவனம்.
பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் பேச்சுக்கு இன்று நல்ல மரியாதை கிடைக்கிறது. உங்கள் பேச்சும் கவிதை போல் இருக்கிறது இன்று. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சொல்வார்கள், ஒரு வார்த்தை வெல்லும் ஒரு வார்த்தை கொல்லும் என்று. இன்று வெல்லும் வார்த்தையை நீங்கள் பேசவில்லை. எனவே பேச்சில் கவனம் தேவை. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் நிலை உயரும் நாள். நீங்கள் உயர்த்தி கொள்ளும் நாள். உயர்த்தி கொள்வதற்காக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் வெற்றியை காணும் நாள். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் மீது தேவையற்ற சில விமர்சனங்கள் இன்று வரும். தேவையற்ற கேள்விகளுக்கு பதில் சொல்ல வேண்டிய சூழ்நிலை உருவாகும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையற்ற செலவீனங்கள் இன்று அதிகமாக தென்படுகிறது. தேவையற்ற என்ற வார்த்தைக்கு பணம் மட்டுமல்ல, வேறு எதற்குமே உதவாத ஒரு முயற்சியாக அது இருக்கலாம். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செலவு, நல்ல செலவு, நல்லதை கொண்டு வரும் ஒரு செலவு இன்று உங்கள் செலவு. நல்ல நாள் இந்த நாள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாளாக காட்டுகிறது. நல்லது கெட்டது, வெற்றி தோல்வி எதையும் காட்டவில்லை. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு பழமொழி சொல்வார்கள், பழம் நழுவி பாலில் விழுந்தது போல் என்று. அதன் உண்மையான அர்த்தத்தை நீங்கள் உணரும் நாள் இந்த நாள், சொந்த அனுபவத்தில். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். நன்மை தீமை என்று எதையும் காட்டவில்லை.
அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பட்ட காலிலேயே படும் நஷ்டம் அடுத்தடுத்து தொடர்ந்து வரும் என்றெல்லாம் சொல்லுவார்கள். அது இன்று உங்களுக்கு நடக்க இருக்கிறது. ஒரு நஷ்டம், அதைத் தொடர்ந்து இன்னொரு நஷ்டம், அடுத்தடுத்து நஷ்டங்கள், தாக்கு பிடிக்கவே சற்று கஷ்டம் என்று சொல்வது போல் இருக்கிறது இந்த நாள். கவனம். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். நல்லது கெட்டது எதையும் காட்டவில்லை. மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எந்த வேலையை செய்தாலும் அந்த வேலையால் கிடைக்க வேண்டிய நன்மைகள் முழுமையாக கிடைக்கும் நாள் இந்த நாள். நல்ல நாள் இந்த நாள். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் என்னதான் நல்லபடியாக செய்தாலும் அதில் உள்ள நல்லது மற்றவர்கள் கண்களுக்கு தெரியாத நாள் இந்த நாள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள்தான் எங்களுக்கு வேண்டும், நீங்கள் வந்தால்தான் சரிப்படும், நீங்கள் தான் சரியாக செய்வீர்கள் என்றெல்லாம் உங்களை அழைத்து உயர்ந்த இடத்தில் உட்கார வைப்பார்கள் பலர். அதிர்ஷ்டமான நாள் இந்த நாள். தலைமை பொறுப்பை ஏற்கும் நாள். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உரிய மதிப்பு கிடைக்கவில்லை. வேண்டுமென்றே அது கிடைக்காமல் செய்கிறார்கள் ஒரு சிலர். இதையெல்லாம் பார்த்து சற்றே மனம் வெதும்பல் ஏற்படலாம். கவனம். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையில்லா கஷ்டங்கள், இன்னல்கள், தொல்லைகள் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது. ஏன் இப்படி வருகிறது, என்ன செய்யலாம் என்ற ஒரு திகைப்பும் ஓரளவு அச்சமும் ஏற்படலாம். கூடுதல் கவனம் தேவை.
சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நடப்பதெல்லாம் நன்மைக்கே என்று நினைக்க வேண்டும் என்று பெரியவர்கள் சொல்லுவார்கள். இன்று உங்களுக்கு நடப்பதெல்லாம் உங்களின் நன்மைக்காக இருக்கிறது. எது நடந்தாலும் அது உங்களுக்கு நன்மையை தருவதாக இருக்கிறது. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உறவுகளோடு பழகுவதில் அந்த அணுகுமுறையில் கூடுதல் நற்கவனம் தேவை. கூடுதல் கவனம் தேவை. ஏனென்றால் ஏதோ ஒரு சூழ்நிலையில் ஏதோ ஒரு குணத்தில் நீங்கள் பேசும் பேச்சு அவர்களுக்கு திருப்தியை கொடுக்காது இன்று. எனவே இந்த உறவுகளை பேணுகின்ற விஷயத்தில் இன்று தனி கவனம் வேண்டும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இனிமையான சொல், கனிவான வரவேற்பு இது உங்களிடமிருந்து இன்று வெளிப்படுவதால் உறவுகள் பலப்படும் நாள் இந்த நாள். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு விஷப்பரீட்சை இன்று நீங்கள் செய்ய இருக்கின்றீர்கள். ஒரு குருட்டு தைரியத்தில் இது இறங்கி இருக்கின்றீர்கள். நடப்பது நடக்கட்டும், நல்லபடியாகத்தான் நடக்கும் என்றெல்லாம் நீங்களே ஒரு சில விஷயங்களை கற்பித்து கொண்டு ஒரு விஷப்பரீட்சையில் இறங்கும் நாள் இந்த நாள். அன்பர்களே, இதுவரை இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.